முதல்ல rope காருக்கு வந்துட்டோங்க. அதுக்கப்புறம் நம்ம போட்டிங் போகலாம். அப்போ ஒரு வீடியோ போடுறேன், அதை பாருங்க. நான் முத முதல்ல இப்போதாங்க rope காரில் போகிறேன். கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு ஃபஸ்ட் டைமு. ஆனாலும் கொஞ்சம் தூரம் போக போக அந்த பயமே அப்படியே கொஞ்சம் மாறி ஜாலி ஆகிட்டோம். நாங்கள் ரெண்டு பேர் போனோங்க, நான் என் பொண்ணு ஒரு இதில், இன்னொரு பொண்ணு. நாங்கள் ஃபேமிலியோடு போனோம், ஒரு ஏழு பேர். அதில் ரெண்டு ரெண்டு பேராக ரெண்டு ரெண்டு பேராக உட்கார வச்சாங்க. என் வீட்டுக்காரர் மட்டும் தனியாக உட்காந்துட்டாருங்க. அதுதாங்க எனக்கு வேதனை. பாருங்க, அழகான பாக்கு மரம். இந்த ரோப்காரை தொடுற அளவுக்கு விண்ணை மட்டும் பாக்கு மரங்கள் இருக்குதுங்க. பாருங்க இங்க. அடுத்து நாங்கள் ஆகாயத்தில் அப்படியே பறக்கிற மாதிரி போயிட்டே இருக்கிறோம். கீழே பார்த்தா அழகான தாமரை குளம். அதில் அல்லி மலர்களும் தாமரையும் வண்ண மலர்கள் எவ்வளோ அழகாக பூத்து இருக்குது பாருங்க. அழகான தாமரையே. இதெல்லாம் பாட்டு பாடணும் கூட தோணுதுங்க அதை பார்த்த உடனே. உங்களுக்கு தானே தோணுது, நீங்களும் வாங்க. அடாடா, இங்க பாரு அம்மு, தண்ணி அழகா திறந்து விட்டுருக்குறாங்க போல தெரியுது. தண்ணி அழகா போகுது காவாயில.
ரொம்ப சூப்பரா இருக்குல்லம்மா.
ஆமாம்மா, இந்த ரைட் சைடு போடுறோம். மேஃப்ளவர் சூப்பர், அழகான மேஃப்ளவர் ஆரஞ்சு கலர்ல என்ன அழகா இருக்குது பாருங்க.
வாவ் வாவ்.
கீழே பார்த்தா பயமாக இருக்கு. இந்த தண்ணிக்கு இடையில போறது ரொம்ப பயமா இருக்குது. ஐயோ.